மக்களே, இன்னைக்கு எங்களுக்கு சகர் வைக்கிறதுக்கு நேற்று வந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்குது. முட்டை, வெள்ளரிக்காய் பிஞ்சு, குப்பூசு. முட்டை ஒரு ஒரு கப்பில் ஒரு முட்டை கொஞ்சம் ரெண்டு முட்டையை போட்டு பொரிச்சு வந்திருக்குது. வெள்ளரி பிஞ்சு, அப்புறம் வந்து குப்பூசு, அதே மூணு குப்பூசு வந்திருக்குது சகருக்கு. சகரிக்கிறதுக்கு இதில் என்னன்னு தெரில, வந்திருக்கு, பார்ப்போங்க, காமிக்கிறேன். இது கறியாட்டம் இருக்குது, கறி பொரிச்ச கறியாட்டம் இருக்குது. பொரிச்ச கறி மூணு துண்டு வந்திருக்குது. மற்றபடி இதான் சகருக்குள்ள சாமான். ஏன்னா சகருக்கு இது போதுமானது தான். ஆனால் அதிகமாக நைட்டில் சகரில் போட்டு சோறுலாம் போட்டு சாப்பிடக்கூடாது. இது லைட்டாக சாப்பிட்டா இங்கே ஓரளவுக்கு இங்கே தேவையில்லை. வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மக்களே, நீங்கள் நோம்பு திறக்க என்னென்ன வந்திருக்குண்டா, குப்பூசு, ஈரானி குப்பூசு. அப்புறம் வந்து நான் வந்து சோயா பீன்ஸ் சொல்லுவாங்கள்ல, அதை போட்டு ஒரு பெரட்டுற மாதிரி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வெஜிடபிள், அது என்னென்னு என்ன சொல்லுவாங்கள்ல, கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் வெஜிடபிள். ரவி பாய் வந்து ரைஸ் சாப்பிட்றாப்புல. அப்புறம் வந்து அது சோற்றுல அவங்க கஃபீல் வீட்டில் வந்து சோறு வரும்ல, அதில் ரைஸ் சிக்கன் கொடுப்பாங்கல்ல, அந்த சிக்கன் வந்து ரவி பொரிச்சிருக்காப்புல. அப்புறம் வந்து ரவி வந்து பொடி, ஆந்திரா பொடி ஸ்டைலில் பொடி சாப்பிட்றாப்புல. ரவி பாய் மியா மியா ஆ
நல்ல பையா. எல்லாருக்கும் வாங்க,
ஆ ஆ வா, எல்லாருக்கும் வாங்க, சாப்பிட வாங்க.
எல்லாருக்கும் வாங்க.
அடுத்த வீடியோ நோன்பு தோ வைக்கிற பாருங்க. அடுத்தது இந்த வீடியோ நான்.